பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டில் நடந்து போயிட்டு நடந்து போய் பார்த்தீங்களா வேர்த்து ஊற்றுது. ஏன்னா பைக் எடுத்துகிட்டே வந்தேன்னா பைக்கு வந்து பாதி வேறு என்னாச்சுன்னா வந்து பைக் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வேறு ஞாயிற்றுக்கிழமை இருக்குது, யார் கால் பண்ணாலும் எடுக்கவே மாட்டாங்க. அதனால் மெக்கானிக் கடைக்கு நடந்தே போயிட்டுருக்கேன் பாருங்கள். கஷ்டமாக இருக்குது, வேர்த்து ஊற்றுது, என்னால் முடியல இந்த ரோட்டில். யாருன்னா பிக்கப் கொடுத்து வந்து எல்லாம் ஃபேமிலியோட என்ன பண்ணுறது, எவ்வளோ தூரம் நடந்து போகிறதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயோ, யாராச்சும் பக்கத்தில் இருந்தால் வந்து பிக்கப் பண்ணுங்களாண்டா, முடியல என்னால். பாரு, நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி வந்து சண்டே இருக்கு, கடை ஃபுல்லாக மூடிட்டு இருப்பாங்களோ. சரி, எதுக்கு போய் பார்க்குற ரோட்டில் ஏதாச்சும் ஒன்றாச்சும் திறந்துருக்கும்ல. ஆ, இந்த பைக்கு வேறு அடிக்கடி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்குது. புதுசாக ஒன்று வாங்கலாம்னு பார்த்தாலும் வாங்குறதுக்கு வேறு காசு இல்லை. என்ன பண்ணுறது சொல்லுங்கள். இப்படியே என் பொழப்பு போகுது. ஐயோ ஐயோ, கார் வந்து எதுக்கு தான் இப்படி சவுண்டு விட்டு போகிறாங்களா கருமம். இது மாதிரி பைக்கில் சவுண்டு வந்தாலுமே க- கடுப்பு மாதிரி தான் வருது. ஏன்னா வருதா பாருங்க, பிக்கப் ஒன்றுமே வரல. எட்டனை தூரம் வரைக்கும் ஒன்றுமே வரல. நடந்து வெட்டு வெட்டுன்னு போக வேண்டியது. ஐயோ, லைட்டாக வேறு வெயிலாக இருக்குதா, வேர்த்து வேற ஊற்றுது ஒரு பக்கம். என் பைக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சுடா, அதனால நடந்து போகிறேன்.
எங்கே போகிற?
கூட்டு போய் விட்றியா மெக்கானிக் கடையில்?
எந்த மெக்கானிக்?
மெக்கானிக் கடையில் கூட்டு போய் விட்றியா?
அதான் எந்த மெக்கானிக் கடை?
எந்த மெக்கானிக் கடை இருந்தால் எந்த மெக்கானிக் கடை திறந்து அங்கே விட்றியா? அப்பா முடியல.
அந்த வண்டியில் விட்டுக்கிறியா? இப்போ வண்டி எடுத்துன்னு போகணுமா?
எத்தனை போய் விட்றேன்னு சொல்லிட்டு எந்த இடத்துல மெக்கானிக் இல்லை, மெக்கானிக் இன்னைக்கு எந்த இடத்துலையும் திறந்தே இல்லை, நீ மட்டும் நடந்து போ, நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் கேட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க எவ்வளோ தூரம் நடந்து போகிறது. தம்பி பிக்கப் கூடாண்டா போயிட்டு இருக்கானா. ஐயோ என்னால் முடியல. இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த எப்- இந்த பைக் எப்போ பார்த்தாலும் எங்கேயாச்சும் எடுத்துகிட்டு போகிறப்ப தான் பழி வாங்கும். சில பேர் பழி வாங்குற மாதிரி இந்த பைக் எப்போ பார்த்தாலும் இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குதுங்க. புதுசு வாங்கணும், எப்போ எடுக்கிறதுன்னு தெரில. சரி ஓகே, யாராச்சும் பக்கத்தில் இருந்தால் ஹெல்ப் பண்ணுங்கடா. ம், எந்த இடம் தெரியுமா இது? ம், சரி சொல்கிறேன் கேட்டு. கோயம்பேட்டில் ஏதோ ஒரு சந்துக்குள்ளே, எந்த சந்துக்குள்ளன்னு தெரியல, தெருவு பார்க்குறேன் எந்த தெருன்னு.